வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகின்ற எட்டாம் தேதி பத்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பகவான் அதிசார பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. அதிசார குரு பெயர்ச்சி என்றால் ஒரு ராசியில் இருக்க இருக்கின்ற குரு பகவான் அதிவேகமாக பெயர்ச்சி பெற்று தனது உச்ச வீட்டில் அமருவதைத்தான் அதிசார பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. இந்த பெயர்ச்சியாகப்பட்டது அதிசாரம் என்று சொன்னாலே குரு பகவானுக்கு மட்டும்தான் நடக்கும். மற்ற கிரகங்களுக்கு நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை என்றுதான் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் குரு பகவான் பெயர்ச்சி பெற்றால் ஐந்து ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களையும் மீதம் உள்ள ஏழு ராசிகளுக்கு கெடு பலன்களையும் மத்தியம பலன்களையும் கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருப்பார். சென்ற மாதங்களில் அதிகமாக கெடு பலன்களை அனுபவித்து வந்த ராசிகள் இப்பொழுது நற்பலன்களை அடையும். ஒரு சில ராசிகளுக்கு மத்தியம பலன்களை கொடுத்திருப்பார். அதற்கும் காரணம் இருக்கு. மற்ற ராசிகளுக்கு அதிகமான கெடு பலன்களை தரப்போகிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஜோதிடத்தை முழுமையாக நம்பக்கூடிய எத்தனையோ ராசிக்காரர்கள் இருப்பார்கள். எப்பொழுதுமே குரு பகவான் என்பவர் ஆண்டுதோறும் பயிற்சி பெறுவார். பயிற்சி பெற்ற சில மாதங்களில் வக்ரமும் பெறுவார். சில மாதங்களில் வக்ர நிவர்த்தி பெற்று நற்பலன்களை தர ஆரம்பிப்பார். ஆனால் ஒரு உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் குரு பகவான் பயிற்சி பெற்று ஓராண்டு நிலையாக இருந்து பலன்களை எந்த ராசிக்கும் கொடுத்ததாக இதுவரையில் கிடையாது.
எதற்காகன்னு கேட்டீங்கன்னாக்கா, பயிற்சி பெற்று ஒரு ராசியில் அமர்றாரா, அமர்ந்த சில மாதங்களிலேயே வக்கரம் பெற்று விடுவார். வக்கரத்துக்கு பிறகு வக்கர நிவர்த்தி பெறுவார். வக்கரன்னா ஒரு மாதமா ரெண்டு மாதமா அஞ்சு மாதம் வக்கரம் பெறுவார். அல்லது நான்கு மாதங்களுக்கு மேல் வக்கரத்தை அவர் வக்கரகதியில் இருப்பார். இந்த நிலையில்தான் பனிரெண்டு ராசிக்கும் குரு பகவான் பலன்களை கொடுத்து கொண்டே இருப்பார். அதனால்தான் வியாழக்கிழமை வருகின்ற நாட்களில் சுப நிகழ்ச்சிகளை செய்வதை முற்றிலும் த தடுத்து தவிர்த்து வருவார்கள். காரணம், உடைப்பட்ட நட்சத்திரமாக இருப்பதினால் இருக்கலாம். இந்த நிலையில் குரு பகவான் வருகின்ற எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பயிற்சி பெற்றால் கெடு பலன்கள் அல்லது மத்தியம பலன்கள் என்று சில ராசிகளுக்கு இருக்கும். குரு பகவானை மட்டும் வைத்து சொல்லாமல் ராகு கேது சனி பகவானையும் பார்த்து பலன்களை சொல்ல வேண்டியது ஒரு ஜோதிடரின் கடமை. அந்த நிலையில் பார்த்து எந்தெந்த கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கிறது, எது நற்பலன்களை செய்து கொண்டிருக்கிறது, அதிகமான கெடு பலன்களாக இருக்குமா அல்லது ஓரளவுக்கு நற்பலன்களாக இருக்குமா என்பதை ஒவ்வொரு பதிவாக சொல்லும் போதும் சொல்லிக்கொண்டே வரலாம். இப்பொழுது முதலில் மேசராசி. மேசராசிக்காரர்களுக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய இடம் குரு பகவான் ராசிக்கு மூன்று. ராசிக்கு மூன்றில் குரு பகவான் இருந்தால் மனம் ஒரு நிலையில் செயல்படாது. பல வகையிலும் மனக்குழப்பங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருந்திருக்கும். பொருளாதார வளர்ச்சியை விட பொருளாதாரம் வளர்ச்சியாக இருந்தாலும் அதைவிட இரண்டு மடங்கு உங்களுக்கு விரயங்களாகவே இருந்திருக்கும். அல்லது உங்களுக்கு ராகு பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பதினால் உங்களுக்கு விரயங்கள் என்பது அவ்வளவாக தெரிந்திருக்க வாய்ப்புகள் இருந்திருக்காது. ஆனால் இப்பொழுது பெயர்ச்சி பெற்று சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் ராசியில் உச்சம் பெற்று அமருகிறார். இது கெடு பலன்களைத்தான் தரும். காரணம், நான்காம் இடம் என்பது குரு பகவானுக்கு கெடு பலன்களை தரக்கூடிய ஸ்தானம். ஆனால் குரு பகவான் கெட்ட இடங்களில் அமரும்போது இரண்டு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அதுதான் ராகு கேது.
இவர்களை தாண்டித்தான் குரு பகவான் உங்களுக்கு கெடு பலன்களை தர வேண்டும். இருந்தாலும் பொருளாதாரம், வசதி வாய்ப்பு, செய்யும் தொழிலில் வளர்ச்சி, குடும்பத்தில் சந்தோஷம், சுப நிகழ்ச்சிகளை செய்து வெற்றி பெறக்கூடிய ஸ்தானத்தில் குரு பகவான் நல்ல நிலையில் இருந்தால்தான் நன்மைகள் நடக்கும். சிறு தடைகளாக இருக்கலாம் அல்லது பெரிதளவு பிரச்சனைகளாக இருக்கலாம். ஆனால் குரு பகவான் நான்காம் இடத்தில் இருக்கும்போது சுகஸ்தானத்தை கட்டாயமாக கெடுக்காமல் இருக்க மாட்டார். கவனமாக இருந்தால் போதும். ராகு கேதுக்கள் நல்ல நிலையில் இருக்க வரையில் உங்களுக்கு பெருசாக பாதகன்னு சொல்லிவிட முடியாது. சொன்னாலும் அது உண்மையாக இருக்காது. ஆகையால் கவனமாக இருந்தால் போதும் மேசராசிக்காரர்கள். அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு மூன்றாம் ராசியில் அமருவது புத்தி கெட்டத்தனமாக செய்துட்டேன், தேவையில்லாத குழப்பங்களை சந்திப்பதும் வாழ்க்கையில் பல வகையான பின்னடைவாக இருந்தாலும் உங்களுக்கு அது பெருசாக இருக்காது. மூன்றாம் இடம் என்பது பாதகஸ்தானம்தான். உடல் நலத்தில் பாதிப்பு, மனநலத்தில் பாதிப்பு, செய்கிற தொழிலில் சில சிக்கல்கள், அது மட்டும் இல்லாமல் நீங்களே உங்களை அறியாமல் சில தவறுகளை செய்ய வைப்பார். ஆனால் படுபாதகம் சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்காது. அப்படி படுபாதகமாக இருக்கிறது என்றால் கட்டாயமாக தசா சரியில்லாமல் இருந்தால்தான் அப்படி இருக்கும். மிக கவனமாக இருங்க. மூணாம் இடம் மட்டுமல்ல, மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். அடுத்தது நான்காம் இடத்திற்கு செல்வார். இரண்டு ஆண்டுகள் கெடு பலன்களை தந்தாலும் இந்த இரண்டு ஆண்டுகளுக்கு உங்களுக்கு பாதகத்தை தராத சாதகத்தை தரக்கூடிய அமைப்பில் உங்களுடைய ராசியினுடைய யோகாதிபதி சனி பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கும் வரையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு பெருசாக கெட்ட பலன்னு சொல்லிவிட முடியாது. இருந்தாலும் விழிப்புடன் இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா குரு பலம் ஒவ்வொரு ராசிக்குமே தேவை. அந்த குருவே பாதகஸ்தானத்திற்கு போகும்போது விழிப்புடன் இருந்தால் உங்களுக்கு கஷ்டங்களிலிருந்தும் நஷ்டங்களிலிருந்தும் உங்களை காப்பாற்றி கொள்ளலாம். அடுத்தது கடகம். கடகராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்ல முடியும்னு சொல்லவே முடியாது. காரணம் ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு எப்பவுமே கெட்ட பலன்களை தருகின்ற அமைப்பில்தான் கிரகங்கள் அமர்ந்திருக்கிறது கடந்த மூன்று ஆண்டுகளாக.
ஒரு பக்கம் அஷ்டம சனியில் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ அந்த அஷ்டமஸ்தானத்திலே வந்து ராகு உக்காந்துருக்கிறார். உங்கள் ராசிக்கு இரண்டாம் ராசி என்று சொல்லக்கூடிய இடத்துல கேது பகவான் இருப்பது இது படுபாதகம். இப்போது விரய குருவாக இருக்கிறார், ஜென்ம குருவாக மாறப்போகிறார். ஜென்ம குரு என்பது வனவாசம்னு சொல்லுவாங்க. இருக்கிற இடத்த விட்டு போகிறது, குடும்பத்தை விட்டு பிரிகிறது, உங்களுடைய மனநலம் சரியில்லாமல் போகிறது, குழப்பங்கள் அதிகமாவது, உடல் நலத்தில் பாதிப்பை கொடுப்பது, குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் உடல் நல பாதிப்பால் அதிகப்படியான விரய செலவுகளை தருவது, இப்படியெல்லாம் அடுக்கி கொண்டே போகலாம். ஆனால் உங்களுக்கு இருப்பதிலேயே இப்பொழுது ஆறுதலாகவும் மன நிம்மதியாகவும் கொஞ்சம் இருப்பதற்கு வழிகாட்டக்கூடிய கிரகமாக சனி பகவான் ராசிக்கு ஒன்பதில் இருக்கிறார். இது மட்டும்தான் உங்களுக்கு மன ஆறுதலையும் தைரியத்தையும் கொடுக்கும். ஆனால் ராகு கேதுக்கள் சரியில்லை, குரு பகவானும் சரியில்லை என்பதினால் ஓராண்டு பொறுமையாக இருந்தால் போதும். ஒரு வருஷத்து ஒரு வருஷம் பொறுத்திருந்து அதிகப்படியான நன்மைகள் கிடைச்சிடுமான்னு கேட்டிங்கனாக்கா, எட்டாம் இடத்தில் சனி பகவான் கெடுத்தாலே பதினோராம் இடத்தில் தான் அவரால் கொடுக்க முடியும். சும்மாவே வந்து கடகராசிக்காரங்களுக்கு குரு மாறி விட்டோன்னு எல்லாம் பிரச்சனை மாறிட போகுதுன்னு சொல்லக்கூடாது. நான் அந்த மாதிரி இது வரைக்கும் நான் சொல்லவும் மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, குரு பகவான் மட்டும் ஒருவருடைய ஒரு ஜாதகத்தையும் ஒரு ராசியையும் முடிவு செய்வது கிடையாது. ராஜகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு சனி ராகு கேதுக்கள் தான் முடிவு செய்யணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா யோசனை பண்ணி பாருங்க, கடகராசிக்கு மிக மிக கெடு பலன்களை தந்தே ஆக வேண்டும் என்று ஒற்ற காலில் நிற்கக்கூடிய கிரகங்கள் தான் சனி ராகு கேது. இந்த மூன்று கிரகங்களும் பகை கிரகமாகவும் எதிரி கிரகமாகவும் விரோதி கிரகம் கிரகமாகவும் இருப்பதினால் உங்களுக்கு எண்ணற்ற தொல்லைகளை கொடுக்காமல் போக மாட்டார்கள். அதை நீங்கள் அதிகமாக கஷ்டத்தை அனுபவிச்சிருந்தீங்கன்னாக்கா சொல்கிறது வந்து உங்களுக்கு சட்டுன்னு புரியும். திருமணம் ஆகாது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பெருசாக பாதகம் இருக்காது, ஏதோ கொஞ்சம் கஷ்டம் வந்திருக்கும், நஷ்டம் வந்திருக்கும், இழப்புகள் வந்திருக்கும், போயிருக்கும். திருமணமாகி குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் குடும்பத்தை சுமந்து பிள்ளை, கணவன், மனைவி, குடும்பத்தை சுமப்பவர்கள் தான் அந்த குடும்பத்தில் அவங்கள உதாசனப்படுத்துகிற ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா?
இந்த வாழ்க்கை நமக்கு எதுக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மன வேதனைகளை கொடுத்துருக்கும். இந்த வருஷம் குரு பகவான் கெட்டதை செய்தாலும் அடுத்தது ரெண்டாம் இடத்துக்கு வந்தால் நன்மையை தான் செய்வார். ஆனால் அஷ்டம சனியாக இருந்த சனி பகவான் கெடுத்ததை நீங்கள் நான்கு மடங்கு ஐந்து மடங்கு பெற வேண்டுமென்றால் இந்த சனி பகவான் உங்களுக்கு பதினொன்றில் வர வேண்டும். அதுக்கு இன்னும் சில ஆண்டுகள் இருக்குது. உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்பது சற்று பாதகத்தை தந்தாலும் மன ஆறுதலாக உங்களுக்கு சனி பகவான் இருக்கிறார். பொறுமையாக இருங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நன்மைகளை செய்யக்கூடிய வருடங்கள் வரப்போகிறது. அதுவரையில் உங்களுக்கு அனுபவ பாடங்களை நடத்தி கொண்டு தான் வருவார். உங்களுக்கு பணக்கார யோகம், கோட்டீஸ்வர யோகம்னு பொய் சொல்லக்கூடாது. அது அனுபவத்திற்கு ஒத்து வராது. சொல்லலாம், நல்லது நடக்கும்போது இந்த நான்கு கிரகத்தையும் பார்த்து நன்மைகள் நடக்க போகிறதுன்னு கட்டாயம் சொல்லலாம். இந்த ஓராண்டு சற்று பொறுமையாக இருங்க. அடுத்ததாக இருப்பதிலேயே ராசிக்கு பத்தாம் இடமாக வருவது துலாம் ராசிக்காரர்களுக்கு. துலாம் ராசிக்காரர்களை பார்ப்பதற்கு முன்பதாக சிம்ம ராசியும் பார்த்துடலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ராசிக்கு பனிரெண்டில் வரப்போகிறார். ஆட்டம் ஆரம்பமாகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, குரு பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கும்போது நன்மைகளை செய்தார். ஆனால் ஒரு வருஷம் பூரா இல்லாமல் சில மாதங்களிலேயே அவர் மாற்றம் பெறுவதால் உங்களுக்கு கெட்ட நேரம் தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு வருஷம் இருந்துட்டால் மட்டும் வந்து அவர் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நன்மை செய்ய போகிறதில்ல. வக்கரன்னு ஒரு அஞ்சு மாதத்தை வந்து நன்மை செய்யாமல் நின்றுடுவார். இருந்தாலும் பதினோராம் இடம் என்பது சிம்ம ராசிக்காரர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானம்தான். அவரால் கொடுக்க முடியவில்லை. காரணம், ராகு கேது சனி சரியில்லைங்க. வெறுமனே சிம்ம ராசிக்காரங்களை வந்து மன ஆறுதலுக்கு தான் சொல்லணும், கோட்டீஸ்வர யோகம், லட்சாதிபதி யோகம் அப்படின்னு. ஆனால் குரு பயிற்சி பெற்று உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் உச்சம் பெற்று அமருகிறார். விரயங்கள் ஆரம்பமாகும். பொறுமையாக நிதானமாக அமைதியாக அமர்ந்து சிந்தனை செய்து செயல்பட்டு வந்தால் வரக்கூடியது எல்லாமே கெட்ட காலம், கெட்ட நேரம்தான். அதிலிருந்து முழுமையாக உங்களை காப்பாற்றிக்கலாம். கொஞ்சம் நீங்கள் அவசரப்பட்டாலும் இழப்புக்கள் பெரியதாக இருக்கும். மிக கவனமாக இருக்கணும் சிம்ம ராசி. இந்த பதிவை தனியாக போகிறோம், கேட்டு பயன்பெறுங்க. அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒன்பதில் இருந்தார். ஒரு பக்கம் கேது, இப்போ கூட கேது நல்லா தான் இருக்கிறாரு. பத்தாம் இடத்திற்கு குரு பகவான் வருவதனால் பல வகையிலும் உங்களுக்கு பின்னடைவாக இருந்தாலும், தொழில் மாற்றம் இருந்தாலும், மன சஞ்சலம் இருந்தாலும், குழப்பங்கள் இருந்தாலும், பொருளாதார வளர்ச்சி இல்லாமல் போனாலும் பதினோராம் இடத்தில் இருக்கிற கேது பகவான் காப்பாற்றி வருவார். நம்பிக்கையுடன் இருக்கலாம்.
பதினொன்றில் ஒரு கிரகம் இருக்கும்போது பெருசாக பாதகமாக வராது, நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கலாம். ஆனால் ஒன்று, ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் அனைத்து வகையான நற்பலன் நடக்கணும்னாக்கா அதுக்கு கட்டாயம் குரு பலம் வேணும். அந்த குரு பலம் இல்லாமல் இருக்கிறதுனால தடைகள் வரலாம், தடுமாற்றங்கள் இருக்கலாம், குடும்பத்தில் குழப்பங்கள் வரலாம், செய்கிற தொழிலை பின்னடைவை சந்திக்கலாம். இதை கூட பொறுமையாக நீங்கள் வந்து கொஞ்சம் அமைதியாக இருந்து செயல்பட்டீங்கன்னாக்கா இதிலிருந்து மீண்டு வரலாம். அவசரப்பட்டால் தான் ஆத்திரம் அறிவுக்கு சத்துருவாக இருக்கும். மிக கவனமாக இருக்கணும் துலாம் ராசி. அடுத்தது தனுசு ராசி. இருப்பதிலேயே தனுசு ராசி தான் மிக மிக கவனமாக இருக்கணும். சரி, உங்களுக்கு குரு பகவான் தான் எட்டுக்கு வரார். ராகு கேது நல்லா தானே இருக்கிறாரு, மிக கவனமாக இருக்கணும்னு சொல்கிறீங்க கேட்டீங்கன்னாக்கா உங்கள் ராசி அதிபதிங்க அவர். உங்கள் ராசி அதிபதியை எட்டுக்கு மறையும் போது பல வகையான சிக்கல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். நல்லா யோசனை பண்ணுங்க. கடக ராசியில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். கடக ராசி தான் தனுசு ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து அதிபதியாக வரக்கூடிய சந்திர பகவான். பெண் வழி, பெண் உறவு, பெண்களால் இப்படிப்பட்டு இப்படி வரக்கூடிய பெண் உறவுகளால் சில பிரச்சனைகளை சந்திப்பது இந்த ராசி தான். அப்போது ஆண்களுக்கு மட்டும்தான் பெண்களால் பிரச்சனை வரும். அப்போ பெண்களுக்கு பெண்களுக்கும் இருக்குது தாயாதி வழி உறவுகளால் சிக்கல், அதுக்கப்புறம் மாமியார் வீட்டில் பிரச்சனை, அதுக்கப்புறம் நாத்தனார் கொழுந்தனார்னு எந்த நாராக இருந்தாலும் அவங்ககிட்டயெல்லாம் பிரச்சனை தான். நீங்கள் மனம் வெறுத்து வாழ்க்கையில் தனுசு ராசி பெண்களா தனிமையில் வாழ ஆசைப்படுவீங்க. ஆண்களா ஐயோ பெண்களுடைய உறவே வேணாடாப்பா, எல்லாமே நம்மளை ஏமாத்துறாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும். இல்லை உங்கள் மனநிலை அப்படி இருக்கும். அதனால் தனுசு ராசிக்காரங்க விழிப்புடன் இருக்கணும், மிகவும் கவனமாக இருக்கணும். எட்டாம் இடம் என்பது ஏற்கனவே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் ஆறாம் இடத்திலிருந்து குரு பகவான் ஏழாம் இடத்துக்கு வந்தார். இப்போது சில மாதங்களிலே பயிற்சி பெற்று எட்டாம் இடத்துக்கு வர்றார். எட்டாம் இடம் என்பது எந்த கிரகத்துக்கும் சிறப்பான பலன்களை தருவதாக பார்த்ததும் கிடையாது, கொடுக்க போகிறதும் கிடையாது. ஆனால் எட்டாம் இடத்தில் கெட்டது தான் நடக்க போகிறதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டாவே போதும் தனுசு ராசிக்காரங்க உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். என்ன செய்யணும் தனுசு ராசிக்காரங்கன்னா, ஏறு எப்போவுமே பாருங்கள், ஏறுமுகத்துடன் வாழக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்கையுடன் இருக்கக்கூடியவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. தேனியை போல சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர்கள். ஒருவேளை ஜாதகத்தில் கிரக அமைப்பு சரியில்லைன்னா கொஞ்சம் அவங்க ஸ்லோவாக கூட இருக்கலாம். ஆனால் நிறைய பேர் பாருங்கள் வேக வேகமாக வாழ்க்கையில் செயல்படுவாங்க.
அந்த வேகத்தை இந்த ஓராண்டு குறைக்கணும். ராகு கேது தான் நல்லா இருக்காங்களே, நல்லா இருக்காங்க. அது பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் கிடையாது, முயற்சிகளில் வெற்றிகளை அடையக்கூடிய ஸ்தானமாகத்தான் இருக்குது. அதனால் மிகவும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் இந்த ஓராண்டு தனுசு ராசி. அதற்கு அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு மெல்லமாக மூச்சு விடக்கூடிய நேரம் இப்போ தான் வந்தது. இன்னும் ஏழரை சனியே முழுசாக முடியல. ராகு கேதுக்கள் வந்து உங்களுக்கு இருப்பதிலேயே ராகு கேதுக்களும் சரியில்லை. ஆனால் குரு பகவான் வந்து நூறு சதவீதம் உங்களுக்கு நன்மையை செய்தாருன்னு பொய் சொல்ல முடியாது. ஓரளவுக்கு நன்மைகளை செய்து கொண்டு இருந்ததை கூட ஆறாம் இடத்தில் உச்சம் பெற்று அமருகின்ற குரு பகவான் நோய், கடன், பகை, எதிர்ப்புகளால் பல வகையான கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் தான் அமருகிறார். ஒரு உண்மையை சொல்லட்டுங்களா? பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இது ஏமாற்றக்கூடிய பதிவாக இல்லாமல் இன்னும் குரு பெயர்ச்சி என்பது திருக்கணிதம் வாக்கிய கணிதம்னு இருக்குது. இப்போ போட்டுக்கிட்டு இருக்கிறது வாக்கிய கணிதம். இந்த வாக்கிய கணிதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வாக்கிய கணிதத்திற்கும் திருக்கணிதத்திற்கும் சில நாட்கள் தான் வித்தியாசமாக இருக்கும். உங்களுக்கு முன்னெச்சரிக்கை பதிவுன்னு சொல்லி போடுறோம் இல்லையா, இதை வச்சு என்ன செய்யணும்? கெட்ட நேரத்தில், ரொம்ப கெட்ட நேரம் தான் கும்பராசிக்காரங்களுக்கு. ஏழரை சனி ஒரு பக்கம், ராகு கேது இன்னொரு பக்கம், குருவும் பாதகமாக வர்றது. இந்த நான்கு கிரகங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும், நிம்மதி இல்லாமல் போகும். ஆனால் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை துன்பங்கள் வந்தாலும், எவ்வளவு இழப்புக்கள் வந்தாலும் அதை பற்றி மனசுக்குள்ள கவலை இருக்கும். வெளியில் தெரியாத அளவுக்கு வாழக்கூடிய சில ராசிகள்னு வரும். அதில் முதலிடத்தில் கும்பராசி தான் வரும். உழைக்கும், கடினமாக உழைக்கும், அலைச்சல் அதிகமாக இருக்கும். மென்மையான குரலில் அனைவரையும் அரவணைக்கக்கூடிய இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இப்பொழுது வேண்டுமானாலும் கெட்ட நேரம் இருக்கலாம். ஆனால் அடுத்தடுத்து நற்பலன்கள் நடக்கும். ஏழரை சனி விலகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மன சஞ்சலமோ மன கஷ்டமோ வேணாம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஆறாம் இடத்தில் வரப்போகிறார், நன்மைகள் நடக்க போகுதுன்னு போய் சொல்ல முடியாது. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இது முன்கூட்டியே தெரியுது இல்லையா உங்களுக்கு, கெட்ட நேரம், அமைதியாக இருக்கணும்னு. அமைதி, பொறுமை, உடல் நலத்தில் பாதிப்பு வந்தால் மருத்துவரை அணுகுவது, குடும்பத்தில் பிரச்சனை வந்தால் அமைதியாக இருங்க, நன்மைகள் நடக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பதிவாக குரு, சனி, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களுடைய அமர்வையும் வைத்து நன்மைகள் எவ்வளவு நடக்கப் போகிறது, தீமைகள் எவ்வளவு நடக்கப் போகிறது, இதற்கு பரிகாரம் என்ன என்பதை ஒவ்வொரு பதிவாக போடுறோம், கேட்டு பயன்பெறுங்க. இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.